KRISHNAGIRI யில் பாலியல் வழக்கு தொடர்பாக ஏற்கனவே இரண்டு பேர் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் மேலும் இருவரை பிடிப்பதற்காக போலீசார் சென்றபோது போலீசாரை தாக்க முற்பட்ட நிலையில் அவர்களை போலீசார் சுட்டு பிடித்துள்ளனர். கூடுதல் விவரம் செய்த பாஸ்கர் வழங்க கேட்கலாம். பாஸ்கர், கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
திருப்பத்தூர் பகுதியைச் சேர்ந்த ஒருவர் தனது உறவினருடன் KRISHNAGIRI மலைக்கு சென்ற சென்ற பொழுது அந்த பெண்ணை மிரட்டி பாலியல் வன்கொடுமை செய்து வழிப்பறியில் ஈடுபட்ட ஈடுபட்ட நான்கு இளைஞர்கள் போதை போதையில் உள்ளதாக தெரிந்தது. இந்த சூழ்நிலையில் ஏற்கனவே இரண்டு பேர் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் தலைமறைவாக இருந்த இரண்டு மேலும் இரண்டு பேரை பிடிக்க போலீசார் சென்ற பொழுது அதாவது இரண்டு பேர் பொன்மலைக்குட்டை பெருமாள் கோவில் பின்புறம் தங்கியிருப்பதாக கிடைத்த தகவலின் அடிப்படையில் போலீசார் சுற்றி வளைத்து கைது செய்ய முயன்றனர். அப்பொழுது குற்றவாளிகள் கத்தியால் தாக்கியதில் இரண்டு காவலர்கள் காயமடைந்தனர். இதனால் தற்காப்புக்காக போலீசார் துப்பாக்கியால் சுட்டதில் சுரேஷ் என்ற குற்றவாளி ஏற்பட்டது. மேலும் தப்பிச் செல்ல முயன்ற மற்றொரு குற்றவாளி நாராயணன் கால் முறிவு ஏற்பட்டு உள்ளார். மேலும் தொடர்ந்து இருவரையும் கைது செய்து அந்த பகுதியில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் தங்கதுரை ஆய்வு மேற்கொண்டு வருகிறார். ராம்குமார்.